அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். இன்றைய நாளில் ஊடகங்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் உலக அரசியலிலும் கேட்கப்படும் மிகப்பெரிய மிக முக்கியமான கேள்வி, ஈரான் எப்போது இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்தும், ஈரான் எந்த வகையான தாக்குதலை இஸ்ரேல் மீது நடத்தும்? இதுதான் உலக அளவில் இன்று ஊடகங்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் கேட்கக்கூடிய, விமர்சிக்கக்கூடிய, பேசு பொருளாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய விடயமாக இருக்கின்றது. இஸ்மாயில் கனியை கொல்லப்பட்ட பின்னர் பத்து நாட்கள் கடந்திருக்கின்றது. ஈரானின் தாக்குதலை எதிர்பார்த்து இஸ்ரேலும் உலகமும் காத்திருக்கும் சூழ்நிலையில் ஈரானிய தாக்குதல் குறித்து நாங்களும் பல காணொலிகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஒரு சில நண்பர்கள் காணொலிகளுக்கு கீழே ஈரான் எந்த ஒரு தாக்குதலையும் செய்ய மாட்டார்கள், ஈரான் ஒரு காமெடி பீஸ், அவ்வாறெல்லாம் பல்வேறுபட்ட ஈரானியர்கள் வெறும் வாய்ப்பேச்சு தான் என்று கூறக்கூடிய பல கருத்து பகிர்வுகளை நாங்கள் பார்க்கின்றோம். அவ்வாறு கேட்கக்கூடிய நண்பர்கள், அவ்வாறு கருத்துக்களை சொல்லக்கூடிய நண்பர்கள், ஒரு சில நண்பர்கள் ஒருபடி மேலே சென்று ஈரானுக்கு நீங்கள் அளவுக்கு அதிகமாக ஆதரவு கொடுக்கின்றீர்கள், ஈரானுக்கு வால் பிடிக்கின்றீர்கள் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த நண்பர்களுக்கு இன்று நாங்கள் சொல்வதற்கு அப்பால் இஸ்ரேலும் அமெரிக்காவும் என்ன செய்திருக்கின்றார்கள் என்பதையும், ஈரான் தொடர்பில் அவர்கள் என்ன விடயங்களை சொல்லி இருக்கின்றார்கள் என்பதையும், பிந்திய கள நிலவரங்களையும் ஹிஸ்புல்லாவின் தாக்குதல் குறித்த கள நிலவரங்களையும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் ஈரான் குறித்து, ஈரானுக்கு அளவுக்கு அதிகமாக நாங்கள் ஆதரவு கொடுக்கின்றோம், அவர்கள் அந்த அளவுக்கு இல்லை என்பதை போல சொல்லக்கூடிய அன்புக்கினிய நண்பர்களுக்காக ஒரே ஒரு தன்னிலை விளக்கத்தை நாங்கள் கொடுப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனெனில் நீங்கள் அனைவரும் எங்களுடைய பார்வையாளர்கள், எங்களுடைய நண்பர்கள், எங்களை பார்த்து கொள்ளக்கூடிய உறவுகள் கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டிய ஒரு நியாயப்பாடு எங்களுக்கும் இருக்கின்றது. ஈரான் என்று கிடையாது, ஒடுக்கப்பட்ட மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள், அடக்குமுறைக்கு உள்ளான மக்கள் எங்கெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களுக்காக நாங்கள் எப்போதும் எந்த விதமான பாரபட்சமுமின்றி எந்தவித சமரசமுமின்றி குரல் கொடுப்பது எங்களுடைய Akilam ஊடகத்தினுடைய மிக முக்கியமான நோக்கமாக இருக்கின்றது. அமெரிக்க இஸ்ரேலுக்கு எதிராக பல விடயங்களை நாங்கள் தெரிவித்த போது எங்களுடைய Akilam மீடியா சேனல் பிளாக் செய்யப்பட்டு எண்பத்தையாயிரம் வாடிக்கையாளர்களுடன் பிளாக் செய்யப்பட்ட போது கூட நாங்கள் அந்த இடத்திலிருந்து, அந்த கொள்கை பிடிப்பிலிருந்து எப்போதும் மாற்றம் பெறவில்லை என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள், பலர் அதை பார்த்து கொண்டிருப்பீர்கள். எனவே பாதிக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, அனைவராலும் துன்புறுத்தக்கூடிய மக்கள் பாலஸ்தீன மக்கள் சொந்த நிலத்திலிருந்து அவர்கள் தற்போது விரட்டியடிக்கப்பட்டு அகதிகளாக்கப்பட்டு அவர்களுடைய இடத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கபலீகரம் செய்து கொண்டிருக்கின்றன இஸ்ரேல். இஸ்ரேலுக்கு அமெரிக்காவும் மேற்குலகமும் தாராள ஆதரவை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஏறக்குறைய எட்டு மாத காலத்திற்குள் உலகெங்கும் இல்லாத அளவுக்கு நாற்பதாயிரம் மக்களை, குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள், நோயாளிகளை படுகொலை செய்திருக்கின்றார்கள்.
இப்படிப்பட்ட படுகொலைக்குள்ளாக இருக்கும், இன அழிப்புக்குள்ளாக இருக்கும், ஆக்கிரமிப்புக்கு உள்ளாக இருக்கும் மக்களின் பக்கத்தில் நிற்பது எப்போதுமே அகில ஊடகத்தினுடைய கொள்கை நிலைப்பாடாக இருக்கின்றது. அதன் காரணமாக அந்த பாலஸ்தீனர்களுக்கு தற்போதைய உலகில் பாலஸ்தீன மக்களுக்கும் சரி, பாலஸ்தீன விடுதலை இயக்கங்களுக்கும் சரி, அது ஹமாஸாக இருக்கலாம், இஸ்லாமிய ஜிகாத்தாக இருக்கலாம், அல்-அக்ஸா படையணியாக இருக்கலாம், அவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய லெபனான் கிஸ்புல்லா, ஈராக்கிய எதிர்ப்பு இயக்கம், கவுதிகளாக இருக்கலாம், அனைவருக்கும் மிகப்பெரிய ஆதரவை நேரடியாக கொடுக்கக்கூடிய ஒரு நாடு ஈரானாக இருப்பதால் தான் ஈரான் மீதான எங்களுடைய பார்வை, ஈரான் மீதான எங்களுடைய நிலைப்பாடுகளை நாங்கள் இவ்வளவு தூரம் ஆழமாக முன்வைக்கின்றோம் என்பதை அன்பான நண்பர்களுக்கு சொல்லிக் கொள்கின்றோம். இத்தனை இஸ்லாமிய மக்கள் பாலஸ்தீனர்கள் படுகொலை செய்யப்படும் போதும் அந்த இஸ்ரேலுடன் அந்த அமெரிக்காவுடன் பாலஸ்தீனர்களுடைய ரத்தத்திலே வர்த்தகம் செய்து கொழுத்து போயிருக்கக்கூடிய பல அரபுலக நாடுகளுக்கு மத்தியில் இத்தனை பொருளாதார தடைகளை போட்ட பின்னும் அதை பிறகும் இத்தனை இழப்புகளை சந்தித்த பின்னரும் பாலஸ்தீனர்களுக்கான ஆதரவில் எந்த மாற்றமும் இல்லை என்று நிற்கக்கூடிய ஒரு நாடாக ஈரான் இருக்கின்றது என்பதை இந்த இடத்திலே கருத்து பகிர்வில் கேள்வி கேட்டிருக்கக்கூடிய நண்பர்களுக்காக பதிவு செய்கின்றோம். இனி நாங்கள் எதற்காக இந்த பாலஸ்தீன விடுதலை விவகாரத்தில் இந்த ஈரானிய நிலைப்பாட்டை இவ்வளவு தூரம் விவரிக்கின்றோம் என்பதை நீங்கள் அறியாதவர்கள் அறிந்து கொள்ளலாம். அதேபோல் அகிலம் ஊடகமும் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான நிலைப்பாடு, பாலஸ்தீன விடுதலை போராட்டத்துக்கு ஆதரவான நிலைப்பாடு, இஸ்ரேல் அமெரிக்கா போன்ற ஆக்கிரமிப்பு சக்திகளுக்கு எதிரான நிலைப்பாட்டில் எப்போதும் மாற்றமில்லை என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய செய்திகளுக்கு நாங்கள் சென்றால், முதலில் ஹமாஸ் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை இஸ்ரேலுக்கு கொடுத்திருக்கின்றார்கள். ஏறக்குறைய ஒரு செக் மேட் என்று சொல்லுவார்கள் சதுரங்க ஆட்டத்திலே. இனி விளையாட்டு அவ்வளவுதான், ஆட்டம் முடிந்தது என்று சொல்வதைப் போல ஹமாசுடைய ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி இஸ்ரேல் பணைய கைதிகள் விடுதலை சமாதான ஒப்பந்தத்தை செய்வதற்குரிய நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்ளப் போகின்றோம். ஆகஸ்ட் பதினாறாம் தேதி இன்னும் நான்கு நாட்களில் பேச்சுவார்த்தை என அமெரிக்கா, கத்தார், எகிப்து தெரிவித்திருந்தார்கள். ஈரானுடைய தாக்குதல்களை நிறுத்துவதற்கு அல்லது தள்ளி வைப்பதற்கு இந்த ஒரு பேச்சுவார்த்தையை காரணமாக காட்டி அவர்கள் ஒரு மிகப்பெரிய அளவில் அமெரிக்க ஊடகங்கள், மேற்குலக ஊடகங்கள், என் கத்தார், எகிப்திய ஊடகங்கள் கூட உடனேயே காசாவில் சமாதானம் ஏற்பட்டதைப் போலவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் காசாவை விட்டு சென்றதைப் போலவும் உடனடியாக பிரச்சனை சீர்ந்து ஈரான் தன்னுடைய தாக்குதலை நிறுத்தியது போலவெல்லாம் ஒரு பிம்பத்தை, செய்தியை கட்டமைத்திருந்தார்கள். இது ஒரு ஊடக யுத்தம். மேற்குலகின் கையில் பல ஊடகங்கள் இருக்கின்றன. பலம் மிக்க சமூக வலைத்தளங்கள் எல்லாம் அமெரிக்காவின் உடைய பின்னணியில் இயங்கக்கூடிய ஊடகங்களாக இருக்கின்றன. அவற்றில் ஒரு பிம்பம், அமெரிக்கா சமாதான ஒப்பந்தத்தை கொண்டு வரப்போகின்றார்கள். இது முழுக்க முழுக்க ஈரானிய தாக்குதலை குறைப்பதற்கும் ஈரானுடைய தாக்குதல் வேகத்தை குறைப்பதற்கும் ஈரானுக்கு ஆதரவாக உலகளவில் இஸ்லாமிய மக்களிடம் இருந்து வரக்கூடிய ஆதரவலை உடைப்பதற்காகவும் இந்த பேச்சுவார்த்தையை ஒரு பகடைக்காயாக அமெரிக்கா பயன்படுத்துகின்றார்கள், பயன்படுத்த முயல்கின்றார்கள் என்பதை நாங்கள் தெரிவித்திருந்தோம். அதற்கு இடமளிக்காமல் ஹமாஸினுடைய தலைவர் ஜாக்கியா ஷின்வார் அவர்கள் இன்று ஒரு மிக முக்கியமான செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகஸ்ட் பதினாறாம் தேதி பேச்சுவார்த்தைக்கு செல்வதற்கு நாங்கள் தயாராக இல்லை, பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய தேவையும் இல்லை. பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய தேவையில்லை என்றால் போரின் ஊடாக அதற்கு தீர்வு காண்போம் என ஜாக்கியா ஷின்வார் அவர்கள் கூறுகின்றார்கள் என்றால் அதுவும் கிடையாது. பல தடவைகள் நாங்கள் பேச்சுவார்த்தைகள் நடத்திவிட்டோம். இந்த பத்து மாதங்களில் பத்து முறைக்கு மேல் கத்தாருடைய தலைநகர் டோகாவில், எகிப்துடைய தலைநகர் கெய்ரோவில் அமெரிக்க பிரதிநிதிகள், இஸ்ரேலினுடைய பிரதிநிதிகள், மொசாட்டினுடைய பிரதிநிதிகள், ஹமாஸினுடைய பிரதிநிதிகள், ஏன் இஸ்ரேலினால் டெஹ்ரானில் வைத்துக் கொல்லப்பட்ட இஸ்மாயில் கனியை கூட பல பேச்சுவார்த்தைகளில் பங்கெடுத்த ஒரு நபர். அந்த வீடியோ பதிவுகளை பார்த்துக்கின்றோம். கத்தாரில், எகிப்தில், துருக்கியில் என பல பேச்சுவார்த்தைகளில் அவர் கலந்து கொண்ட நபராக இருக்கின்றார். அவ்வாறு எத்தனையோ பேச்சுவார்த்தைகளில் கலந்து கொண்டு விட்டோம். அதன் தீர்வு என்ன? அதில் கூறப்பட்ட விடயங்கள் ஏதாவது கடைபிடிக்கப்பட்டுள்ளதா? அப்படி இருக்கும்போது மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப பேசுவதால் என்ன ஆகப் போகின்றது என்பதுதான் ஷின்வாருடைய கேள்வி. இது நிச்சயமாக நியாயபூர்வமான கேள்வி. ஏனெனில் ஹமாஸ் கூறிவிட்டார்கள், காசாவிலிருந்து நீங்கள் வெளியேற வேண்டும், ஆக்கிரமிப்பு நிலம் முழுமையாக முன்பு எப்படி இருந்ததோ அதே போல பாலஸ்தீனர்களிடம் ஒப்படைக்க வேண்டும், பணைய கைதிகளை விடுதலை செய்வோம், நீண்ட போர் நிறுத்தத்தை செய்ய வேண்டும். இந்த கோரிக்கைகளைத்தான் ஹமாஸ் திரும்ப திரும்ப முன்வைக்கின்றார்கள். இஸ்ரேலும் திரும்ப திரும்ப இதை மறுதளித்து காசாவிலிருந்து முற்றாக வெளியேறுவதற்கு தயக்கம் காட்டுவதால் தான் இந்த பேச்சுவார்த்தைகள் பல தடவைகள் குழப்பமடைந்தது. மீண்டும் மீண்டும் ஒரே விடயத்தை, நடக்காத விஷயத்தை, இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ளாத விடயத்தை பேசுவதால் என்ன பலன் என்பதை ஷின்வார் தெளிவாக தெரிவித்திருக்கின்றார். பேச்சுவார்த்தை கிடையாது, முடிந்தால் காசாவிலிருந்து படைகளை வெளியேற்றுங்கள், பணைய கைதிகளை நாங்கள் விடுவிக்கின்றோம், நீண்ட போர் நிறுத்தத்துக்கான ஒப்பந்தத்தை செய்து கொள்வோம் என ஒரு சாட்டையடி கொடுத்திருக்கின்றார் ஜாக்கியா ஷின்வார். இது இந்த பேச்சுவார்த்தைகளை பயன்படுத்தி ஈரானிய தாக்குதல்களை, ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல்களை நிறுத்தலாம், குறைக்கலாம் அல்லது தளர்வடைய செய்யலாம் என நினைத்திருந்த இஸ்ரேலிய அமெரிக்க தரப்புகளுக்கு இது ஒரு ஏமாற்றமாக இருக்கின்றது. அடுத்து ஹிஸ்புல்லா இன்றைய நாளில் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். ஹிஸ்புல்லா ஏற்கனவே கடந்த ரெண்டு மூன்று தினங்களாக தாக்குதலின் வீரியத்தை, தாக்குதலின் வேகத்தை, தாக்குதலின் அளவுகளை கூட அதிகரித்து விட்டார்கள். கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் பதினேழு முறை இஸ்ரேலின் பல்வேறுபட்ட இலக்குகள் மீது தாக்குதலை ஹிஸ்புல்லா தொடுத்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இதில் முக்கியமாக ஐடிஎஃப் இராணுவத்தின் உடைய ஒரு இராணுவ படை தளம் நூற்றி நாற்பத்தி ஆறாவது பிரிவின் இராணுவ படை தலைமையகத்தின் மீது ஒரு மிகப்பெரிய அளவில் ட்ரோன்கள், ஏக்கட்டுகள், கதுஜுக்சா ஏவுகணைகளை கொண்டு தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். முப்பத்தி நான்கு கதுஜுக்சா ஏவுகணைகளை கொண்டு இந்த நூற்றி நாற்பத்தி ஆறாவது பிரிகேட்டினுடைய தலைமையகம் தாக்கப்பட்டிருக்கின்றது. இதில் பல ஏவுகணைகளை இஸ்ரேலினுடைய அயன் டோம்களினால் இடைமறிக்க முடியவில்லை என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது.
ஹிஸ்புல்லா ஒரு விடயத்தை உலகத்துக்கு சொல்கின்றார்கள். ஒன்று, இவர்களுடைய இராணுவ தளத்தை, இராணுவ தலைமையகத்தையே எங்களால் தாக்குதலுக்கு உள்ளாக்க முடியும். மற்றும் ஒரு விடயத்தை ஹிஸ்புல்லா சொல்லுகின்றார்கள், இவர்களின் இராணுவ தலைமையகத்தை கூட இவர்களுடைய அயன்டோம்களினால் பாதுகாக்க முடியவில்லை. இவர்களுடைய அயன்டோம்களின் ஏவுகணைகளால் இடைமறித்து அந்த வரக்கூடிய ஏவுகணைகளை மறைக்க முடியவில்லை. ஏனைய இஸ்ரேலிய இடங்களை ஒரு பெரிய தாக்குதலில் இவர்கள் எவ்வாறு பாதுகாப்பார்கள் என்பதுதான் அந்த கேள்வியாக இருக்கின்றது. இது நிச்சயமாக இஸ்ரேலுக்கு ஒரு பதற்றம் தரக்கூடிய அல்லது அதிர்ச்சி தரக்கூடிய செய்தியாக இருக்கின்றது. மிகப்பெரிய சேதம் இராணுவ தலைமையகத்துக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அங்கு இருக்கக்கூடிய பல உட்கட்டுமானங்கள், கட்டிடங்கள் தீப்பற்றி எரிந்ததான செய்தி வெளியாக இருக்கின்றது. இந்த தாக்குதல் லெபனான் இஸ்ரேல் எல்லையில் ஒரு மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது என்ற செய்தியும் மிக முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. ஹிஸ்புல்லா இந்த இடத்தில் மட்டுமல்ல, இஸ்ரேலினுடைய பல்வேறுபட்ட தளங்களின் மீதும் ஒரு மிகப்பெரிய பரந்த அளவிலான ராக்கெட் தாக்குதல்களை, ட்ரோன் தாக்குதல்களை நடத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அதற்கு மேலும் ஆர்ட்லரி செல்வீச்சுக்களையும் அவர்கள் நடத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இந்த நிலையில் பல இஸ்ரேலின் உடைய இராணுவ அதிகாரிகள் ஒன்றிணைந்து காசாவில் இருக்கும் போரில் தாம் வெற்றி பெற்றதைப் போலவும் அல்லது ஐடிஎஃப் இராணுவத்தினுடைய முன்னேற்றங்கள் குறித்து பல பொய்யான தகவல்களை அமைச்சரவையும் அரசு தரப்பும் பரப்பி வருவதாக தெரிவித்து மிக முக்கியமான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருப்பது இஸ்ரேலினுடைய அரசு நெதன்யாகுவுக்கும் இராணுவத்துக்கும் இடையே ஒரு பிளவுகளை ஏற்பட்டிருப்பதாக இஸ்ரேலினுடைய டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏனெனில் காசாவில் சொல்லும்படியான வெற்றியை இஸ்ரேலிய இராணுவம் பெற்றுக்கொள்ளாத சூழ்நிலையில் முழு காசாவையும் நாங்கள் கட்டுப்படுத்தி விட்டோம், மிகப்பெரிய வெற்றிகளை பெற்றுவிட்டோம் என்ற ரீதியில் இவர்கள் சொல்லிக் கொண்டிருப்பதை நாங்கள் மக்களை ஏமாற்றுவதைப் போல் உணர்கின்றோம் என்ற வகையில் பல உயரதிகாரிகள் இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சகத்துக்கு எழுதியிருக்கக்கூடிய கடிதம் மிக முக்கியமாக இன்றைய நாளில் இடம் பிடித்திருக்கின்றது. அடுத்து இன்றைய நாளில் இஸ்ரேல் முழுவதும் ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு. இஸ்ரேல் விமானப்படை விமானிகளுக்கான விடுமுறைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. இஸ்ரேலினுடைய சிறப்பு படை கமாண்டோக்கள் மற்றும் கடற்படை போன்றவர்களினுடைய விடுமுறைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. இஸ்ரேலினுடைய விமானப்படை முழு அளவில் விமானங்களை தயார் செய்யுமாறு ஒரு அவசர அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். அமெரிக்காவின் உடைய கப்பல், அமெரிக்காவின் உடைய அணுசக்தியால் இயங்கக்கூடிய யுஎஸ்எஸ் ஜார்ஜியா நீர்மூழ்கி கப்பல் மத்திய கிழக்குக்கு அவசரமாக அனுப்ப வேண்டும் என அமெரிக்காவுடைய பாதுகாப்பு துறை அமைச்சர் ஜாஸ்டின் அவர்கள் உத்தரவிட்டிருக்கின்றார். ஏறக்குறைய பல குரூஸ் ஏவுகணைகளை சுமந்து அறுபத்தி ஆறு பணியாளர்களை கொண்டு இயங்கக்கூடிய அமெரிக்காவின் இந்த அணுசக்தி யுஎஸ்எஸ் ஜார்ஜியா நீர்மூழ்கி கப்பலும் மத்திய கிழக்கு நோக்கி விரைந்து கொண்டிருக்கின்றது. மேலதிக அமெரிக்க போர் விமானங்கள் அங்கு அனுப்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றன.
ஈரான் பத்து நாட்களாக தாக்குதலை நடத்தவில்லை, ஈரான் நடத்தப்போவதில்லை என்று சொன்னால் எதற்காக இவ்வளவு அச்சம்? எதற்காக இத்தனை போர்க்கப்பல்கள்? அணுவாயுத அணு சக்தியால் இயங்கக்கூடிய நீர்மூழ்கி கப்பல் வரை ஏற்கனவே பல கப்பல்கள், விமானம் தாங்கி கப்பல்கள், போர்க்கப்பல்கள், பீரங்கிகளை ஏவக்கூடிய கப்பல்கள் அங்கு அணிவகுத்து நிற்கின்றன. இஸ்ரேலை சுற்றி நிற்கின்றன பாதுகாப்பதற்கு. ஈரானுக்கு அருகிலும் மத்திய தரைக்கடலில் நிறுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன ஈரானை தாக்குவதற்கு. இத்தனை கப்பல்கள் இருந்த பின்னரும் மீண்டும் மீண்டும் கப்பல்களையும் போர் விமானங்களையும் அனுப்புவது எதற்காக? எவ்வளவு அச்சம் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு இருக்கின்றதா என்பதை தெள்ள தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அடுத்து வரும் சில நாட்களில் ஈரானிய தாக்குதல் நிச்சயம் இடம்பெறும் என்ற தகவல் இஸ்ரேலினுடைய உளவுத்துறைக்கு தெரிய வந்திருப்பதால் இந்த நடவடிக்கைகளை எடுத்திருப்பதாக இஸ்ரேலின் உடைய உளவுத்துறை மொசாட் தலைமையகம் தெரிவித்திருக்கின்றது. எனவே ஈரான் முழுவதும் ஒரு மிகப்பெரிய பரபரப்பான நிலை காணப்படுகின்றது என்ற செய்திதான் தற்போது மிக முக்கியமாக வெளியாக இருக்கின்றன. அதிலும் ஈரானிய இராணுவத்தை மேற்கோள் காட்டி இஸ்ரேலினுடைய மொசாட் என்று ஒரு தகவலை வெளியிட்டிருக்கின்றார்கள். இம்முறை இஸ்ரேல் மீதான தாக்குதல் சில ஏவுகணைகளை, ட்ரோன்களை ஏவிவிட்டு சில மணித்தியாலங்கள் நீடிக்கக்கூடிய தாக்குதல் கிடையாது. மூன்று அல்லது நான்கு நாட்கள் ஈரான் இஸ்ரேல் மீதான தாக்குதலை நீடிக்கப் போகின்றார்கள் என்ற தகவல் எமக்கு வந்திருக்கின்றது. அதற்காகத்தான் அவர்கள் இவ்வளவு பெரிய தயார்படுத்தல்களை மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் எமக்கு கிடைத்திருக்கின்றன. ஏனெனில் ஒரு மிகப்பெரிய ஒரு நீண்ட ஒரு பதிலடியை கொடுப்பதற்கான ஆயத்தமாகத்தான் இது இருக்கும். இதை சொன்னவர் ஈரானும் கிடையாது, அல் ஜசீராவும் கிடையாது, கிஸ்புல்லாவும் கிடையாது. இஸ்ரேலினுடைய உளவுத்துறை மொசாட் இன்றைய தினம் தங்களுக்கு கிடைத்த தகவலின்படி இவ்வாறான நடவடிக்கைகள் இருக்கும் என கூறியிருக்கின்றார்கள். அதேபோல ஈரானிய பாராளுமன்ற உறுப்பினர் அகமது பஷியஸ் நேற்று முன்தினம் ஊடகங்களுக்கு வெளியிட்டுள்ள ஒரு அறிக்கையில் கூட ஏன் இவ்வளவு தாமதம் என கேட்கப்பட்டதற்கு பதிலடிக்கான இது ஒரு மூன்று நாட்கள் நீடிக்கக்கூடிய ஒரு தாக்குதலாக இருப்பதால் அதற்கான தயார்படுத்தல்கள் முழு அளவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன என்ற செய்தியை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்து ஈரானிய தாக்குதல் காரணமாக இஸ்ரேலுக்குள்ளும் மத்திய கிழக்கிலும் இவ்வளவு அச்சம் ஏற்பட்டிருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேல் எந்த அளவு தூரம் அச்சமடைந்திருக்கின்றார்கள் என்பதற்கு இன்னும் ஒரு சிறிய உதாரணம். அஜர்பைஜான் ஜார்ஜியாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய இராணுவ முகாம்களை காலி செய்துவிட்டு அங்கிருக்கும் இஸ்ரேலிய இராணுவத்தினரை உடனடியாக இஸ்ரேலுக்கு திரும்புமாறு அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். ஏனெனில் ஈரானுடைய ஒரு எல்லையில் அஜர்பைஜான் இருக்கின்றது, ஈரானின் தாக்குதல் ரேஞ்சில் தான் ஜார்ஜியா இருக்கின்றது. அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் வெளிநாட்டு முகாம்களில் இருக்கக்கூடிய இஸ்ரேல் இராணுவத்தினர் மீது கூட ஈரான் தாக்குதலை நடத்தலாம் என்ற அச்சத்தில் அவர்கள் மீண்டும் இஸ்ரேலுக்கு வர வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த இஸ்ரேலிய முகாம்கள் காலி செய்யப்பட்டிருக்கின்றன. இதில் ரெண்டு கருத்து ஏற்படுகின்றது. ஒன்று, இந்த ஈரானுக்கு மிக அருகாமையில் இருப்பதால் ஈரானுடைய நீண்ட தூர ஏவுகணைகளை பயன்படுத்தி ஈரான் அங்கு தாக்குதலை நடத்தினால் வரக்கூடிய சேதங்களை தவிர்ப்பது.
அல்லது கிஸ்புல்லாவோ ஈரானோ ஒரு தரை வழியான அல்லது சிரியா லெபனான் வழியான ஒரு தாக்குதலை நடத்தினால் இஸ்ரேல் இராணுவ வீரர்கள் போதாமல் இருப்பதால் அந்த இராணுவ வீரர்களையும் இஸ்ரேல் இராணுவத்துடன் இணைத்துக் கொள்வதற்காகவா, எதற்காக இவர்கள் வர வைக்கப்பட்டார்கள் என்பது தெரியாவிட்டாலும் கூட அஜர்பைஜான் ஜார்ஜியாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய இராணுவ முகாம்கள் காலி செய்யப்பட்டிருக்கின்றன என்ற தகவலை இஸ்ரேலிய ஊடகங்களும் இன்றைய தினம் உறுதிப்படுத்தியிருக்கின்றன என்பதுதான் மிக முக்கியமான தகவலாக இருக்கின்றது. எனவே ஈரான் தாக்குதலை நடத்த மாட்டார்கள், நடத்தப் போவதில்லை, ஈரானுக்கு அந்த வலு இல்லை என்றெல்லாம் சொல்லக்கூடிய அமெரிக்க மேற்குலக இஸ்ரேலிய ஊடகங்கள் அப்படி அவர்கள் அவ்வாறான ஒரு பாரிய தாக்குதலை நடத்துவார்கள் என்ற அச்சம் இல்லாது விட்டால் எதற்காக அத்தனை விமானப்படையினுடைய விமான படை பயணங்கள், விமானப்படையினுடைய விடுமுறைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன, இராணுவத்தினுடைய விடுமுறை ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது, அவசரமாக விமானங்கள் தயார் செய்யப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவும் இஸ்ரேலும் மணிக்கு மணி பேசிக் கொள்கின்றார்கள். எவ்வாறு பாதுகாப்பு நடவடிக்கைகள் இருக்கின்றன. கெலண்டுடன் அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சர் தினசரி தான் தொலைபேசி வழியாக இஸ்ரேலின் பாதுகாப்பு குறித்து பேசிக் கொண்டிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். அப்படி என்றால் இஸ்ரேலை பாதுகாக்க வேண்டும் என்று மிக பெரிய அளவில் இருபத்தி நான்கு மணி நேரமும் அமெரிக்கா கண்காணித்துக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் இவற்றை மீறி ஈரான் இஸ்ரேலுக்கான பதிலடியை அல்லது ஈரானினுடைய பாணியில் சொன்னால் இஸ்மாயில் கனியை கொலை செய்வதற்கான தண்டனையை எப்படி, எப்போது, எவ்வாறு வழங்கப் போகின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. அந்த கேள்விக்கான பதில்களை தொடர்ச்சியாக தேடுவோம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.